I am C. Karthika Rani. I am studying fifth standard B section. கதை சொல்கிறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை கவனிச்ச எங்கள் மேம், நீ நல்லா கதை சொல்கிற, டெவலப் ஆனால் இன்னும் நல்லா இருக்கும், அதனால் உன் டேலண்ட்டை இந்த டேலண்ட் பாக்ஸில் எழுதி போடு அப்படின்னு சொன்னாங்க. நானும் அதை எழுதி போட்டேன். அதை படித்து பார்த்த எங்கள் கரஸ்பாண்டன்ட் சார் எனக்கு இந்த டேலண்ட் ஸ்டைலில் ஒரு சான்ஸ் கொடுத்தாங்க. நான் அதை பயன்படுத்திக்கிட்டேன். Once upon a time there was a lion and a mouse. One day, lion was sleeping. The mouse started playing on it. The lion wake up. He catch up the mouse and was going to kill him. The mouse requested for forgiveness. The lion let him free. After few days, the lion was caught in a net. The mouse cut open the net with his sharp teeth. The lion became thanked the mouse. Moral is too good, have good. Thank you. ஆசைக்கு எல்லை உண்டு. ஒரு காட்டதிகாரி இருந்தார். அவருக்கு அழகான மகள் இருந்தாள். ஒரு நாள் பட்டாம்பூச்சியை துரத்தி கொண்டே அந்த பெண் காட்டிற்கு சென்றாள். அப்போது அவளை பார்த்த ஒரு சிங்கத்திற்கு அந்த பெண்ணை மிகவும் பிடித்து போய்விட்டது. அதனால் காட்டதிகாரியிடம் சென்று தனக்கு உங்கள் மகளை கல்யாணம் செய்து வையுங்கள் என்று கேட்டது. காட்டதிகாரி பயந்தார். அதுக்கு என்ன செய்யலாம் என்று யோசித்தார். அப்போது ஒரு யோசனை தோன்றியது. அவர் சிங்கத்தை பார்த்து, காட்டுராஜா காட்டுராஜா, என் மகள் ரொம்ப பயந்தவள், அதனால் உன்னுடைய பற்களையும் நகங்களையும் எடுத்து விட்டால் அவள் பயப்பட மாட்டாள். அப்புறம் உன்னை என் மகளுக்கு கல்யாணம் செய்து தருகிறேன் என்று சொன்னார். அந்த பெண் மீது கொண்ட பிரியத்தால் சிங்கம் அதற்கு சம்மதித்தது. முதலில் காட்டதிகாரி பற்களை பிடுங்கினார். அதன் பின் நகங்களை வெட்டினார். பற்களையும் நகங்களையும் இழந்த சிங்கம் பலம் எல்லாவற்றையும் இழந்து ஒரு ஆட்டுக்குட்டி போல் இருந்தது. உடனே காட்டதிகாரி ஒரு தடியை எடுத்து சிங்கத்தை பலமாக அடித்து விரட்டினார். நடக்காத ஒரு விஷயத்திற்கு ஆசைப்பட்டால் நமக்கு தான் நஷ்டம் என்று புரிந்து கொண்டு தப்பித்தோம் பிழைத்தோம் என சிங்கம் ஓடியே போய்விட்டது. நீதி: அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சு. நன்றி. நான் கதை சொன்ன விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. I am proud to be an M M A N.